அம்மா அவர்களின் ஆசி பெற்ற வெற்றி சின்னம் தலைவர்.
ராமேசுவரத்தில் ஸ்ரீராம நவமி விழா நான்கு ரத வீதிகளில் வீதி உலா நடைபெற்றது. ராமேஸ்வரம் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் சார்பில் ஸ்ரீ ராமநவமி முன்னிட்டு மடத்தில் இருந்து ராமர், சீதை, லட்சுமணன், அனுமன் சிவலிங்கத்தை வழிபடும் படத்துடன் ஊர்வலம் தொடங்கியது. ராமநாத சுவாமி கோவிலைச் சுற்றி நான்கு ரத வீதியில் வீதி உலா நடைபெற்றது. இதில் ஆன்மீக பெரியவர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதேபோன்று ராமநவமியை முன்னிட்டு ராமநாத சுவாமி கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட கியூ வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama.